இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கான ஒன்றில் நம்மளும் ட்ரெண்டிங்காக பிஸ்னஸ் பண்ண வேணாமாங்க? உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும், ஆனால் அதுக்கான கிரியேட்டிவிட்டிஸ் ஐடியாஸ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஜுவல்ஸ் இல்லாமல் போகவே மாட்டாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட அங்கே இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளை கூட ஜுவல்ஸ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. சில பேர் ஜுவல்ஸுக்கு அடிக்டடுன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம இன்னைக்கு ஜுவல்லரி மேக்கிங் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். உடனே தங்கமா வைரமா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. உண்மையான தங்கம் வைரம் மாதிரி தான் நம்ம மேக் பண்ணி பிசினஸ் பண்ண போறோம். இந்த பிசினஸ்க்கு ஃபேஷனுக்கு படிச்சவங்க மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலா இருக்கிறவங்க கூட பிசினஸ் பண்ணலாம். பிசினஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஜுவல்லரி மேக்கிங் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல நம்ம ஒவ்வொரு கேட்டகரிஸை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது மணிகளால் ஆபரணங்கள் செய்தல். அதுதான் நம்ம பார்க்க போறோம். இதை யூஸ் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுல நம்ம பிரேஸ்லெட் முடியும் மேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு நமக்கு மணி, நூல், நரம்பு இது மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படும். இதெல்லாம் ஆன்லைன்ல கம்மி ரேட்டுக்கே கிடைக்கும், நம்ம வாங்கிக்கலாம். இதை நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸை வச்சு இதை நீங்க மேக் பண்ணி கொடுக்கலாம். இதுல நீங்க மணிகள் மட்டும் தான் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குட்டி குட்டி டால்ஸ் அதெல்லாம் விற்கும், அதையும் நீங்க சேர்த்து ஆட் பண்ணி நீங்க மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். Next costume jewellery business. இதை ஃபேஷன் ஜுவல்லரி பிசினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்குற ட்ரெஸ்ல நம்ம மேக் பண்ணி கொடுக்கணும். மேக்ஸிமம் சாரீஸ்ல தான் மேக்கிங் பண்ணி கேட்பாங்க. நீங்க கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆன்லைன்லயே கிடைக்கும். Next gold plated jewellery making, அதாவது தங்கம் முலாம் பூசப்பட்ட நகைகள் செய்யறதும் ஈஸி தாங்க. நம்ம நார்மலா வாங்குற ஜுவல்லரிஸ்ல நம்ம அதுல காப்பர், ஜிங்க், லேயர், கோல்டு இதெல்லாம் யூஸ் பண்ணி அதை மேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதை கோல்டு ரேஞ்சுக்கு பண்ணோம்னா கஸ்டமர் இதை பிடிச்சி போய் வாங்குவாங்க. நல்லாவே சேல்ஸ் பண்ணலாம். Next wedding jewelleries. இந்த பிசினஸை நம்ம கோல்டு ஆர் பிளாட்டினம் ரேஞ்சில் கஸ்டமைசேஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு கஸ்டமரும் ஈஸியாக கிடைச்சிருவாங்க. பெரிய பெரிய வெட்டிங்லாம் இந்த மாதிரி ஜுவல்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. இந்த பிசினஸை நம்ம ஆன்லைன்ல ஆட்ஸ் மூலியமா கூட தெரியப்படுத்தலாம். இல்லைனா பியூட்டி பார்லர் அந்த மாதிரி பிளேஸ்ல கூட நம்ம டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு அவங்க கிட்ட சேல்ஸ் பண்ணலாம். ஜுவல்லரி ரெண்டல் சர்வீஸ் நம்ம பண்றதும் ஈஸி தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஜுவல்லரி இல்லைன்னா வெளியில நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற ஜுவல்லரியை நம்ம வாடகைக்கு விட்டு மூலியமா கூட நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா ரேட்டை நம்ம கவனமா பார்த்து கொடுக்கணும். இதை நம்ம ஆஃப்லைன்ல ஆன்லைன்ல கூட பண்ணலாம். இதுக்கு நம்ம கஸ்டமர் பிடிக்கிறதும் ஈஸி தான். ஃபேஷன் ஷாப் இல்லைன்னா பியூட்டி பார்லர் அந்த மாதிரி பிளேஸ்ல நம்ம டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு இந்த ஜுவல்லரிஸ் எல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜுவல்லரி ரிப்பேர். இந்த பிசினஸும் நமக்கு யூஸ்ஃபுல்லான மெத்தட் தாங்க. இந்த பிசினஸை நம்ம எப்படி பண்ண போறோம்னா கஸ்டமரோட ஜுவல்ஸ் ஏதாவது அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா கஸ்டமர் எந்த மாதிரி டிசைன்ல கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க மேக் பண்ணி கொடுக்கணும். நீங்க ஜுவல்லரி மேக்கிங் பிசினஸ் பண்ற மாதிரி ஐடியாஸ் இருந்தா இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க பிசினஸை நல்லாவே ரன் பண்ணலாம். கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸை மேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த பிசினஸை நம்ம பார்ட் டைமாவோ இல்லை ஃபுல் டைமாவோ கூட பண்ணலாம். மட்டும் இல்லாமல் இதுக்கான ரா மெட்டீரியல்ஸை கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இதை நம்ம ஆன்லைன் மூலமா சேல்ஸ் பண்ணி கூட ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பார்க்கலாம். இந்த பிசினஸை பண்றப்ப எப்படியும் நீங்க லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கலாம். மேக்ஸிமம் சொல்ல போனா மந்த்லிக்கு நீங்க 3 lakhs முடியும் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிசினஸ் ஐடியா பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.